வீடு அப்படின்னாங்க இருக்க இடம் காட்டிலும் நிறையா பர்சனல் கனெக்ஷன்ஸ் இருக்கும். அது ஓட்டு வீடாகட்டும் டெரஸ் வீடாகட்டும் எதுவாக இருந்தாலும் வந்து ரொம்ப பர்சனல் கனெக்ஷன்ஸ் இருக்கும். அதனாலவோ என்னமோ வீட்டை வந்து ரொம்பவே பார்த்து பார்த்து கட்டுவாங்க, தனக்கு பிடிச்ச மாதிரி இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி. இது வந்து நம்மளோட அண்ணன் வீடுங்க. இங்கே நான் பார்த்து இன்ஸ்பயர் ஆனது என்ன அப்படின்னா, இவங்க வச்சுருந்த உயிர்வேலி, வீட்டை சுற்றி வச்சுருந்த பூஞ்செடிகள், வீட்டுக்கு தேவையான காய்கறி பழ மரங்கள் பார்த்து தான் வந்து நான் ரொம்ப இன்ஸ்பயர் ஆனேன். எல்லாரும் கம்பி வேலி போடுற இந்த காலத்தில் நான் வந்து உயிர் வேலியும் இப்படி அமைக்கலாமா அப்படின்ட்டு பார்த்து ஷாக் ஆனாங்க. ஏன்னா உயிர் வேலியில் பார்த்தீங்கன்னா எல்லாம் மரங்களும் முள் யூஸ் பண்ணி நட்டிருப்பாங்க. இது பார்த்தீங்கன்னா மரங்களும் முள், காகித பூச்செடி முள், அப்புறம் அந்த காசரளி பூச்செடி, செம்பருத்தி பூச்செடி, அப்புறம் இந்த அர சாமிக்கு வைப்பாங்கள்ல அந்த அரளி பூச்செடி அப்படின்ட்டு எல்லா மரங்களும் வச்சு ஒரு உயிர் வேலியே பார்த்தீங்கன்னா ஒரு பூந்தோட்டமாட்டம் ரொம்பவே அழகாக இருந்துச்சுங்க. உங்களுக்கே பார்த்தா தெரியும், இந்த எல்லோ கலர் பூ, காசரளி பூ பிங்க் கலரு, அப்புறம் ஒன்று ரெண்டு அந்த மேலே பார்த்தீங்கன்னா அந்த சாமிக்கு வைப்போம்ல அந்த அரளிப்பூ அப்படின்ட்டு எல்லாமே வச்சுருந்தாங்க. இப்படி வந்து வேலி ஒரு லைனு, வேலிக்கு அந்த சைடு ரோட்டொட்டியும் பார்த்தீங்கன்னா நிறைய இட்லி பூ அது மாதிரி வச்சுருந்தாங்கங்க. வீட்டோட என்ட்ரன்ஸில் ரெண்டு சைட்லேயும் வந்து இட்லி பூ மரம் அப்படின்ட்டு எல்லாமே வந்து ரொம்பவே பார்த்து பார்த்து பண்ணியிருந்தாங்கங்க. வீட்டை ஒட்டியே இருக்கிற அந்த கொஞ்சம் இடத்துலையும் பார்த்தீங்கன்னா வாழை மரம், கொய்யா மரம், சோத்துக்கத்தாழை, கத்திரி செடி அப்படின்ட்டு வீட்டு செலவுக்கு தேவையான எல்லாமே வச்சுருந்தாங்க. கூடவே பப்பாளி மரமும் வச்சுருந்தாங்கங்க. வீட்டுக்கு பேக் சைட்லேயும் பார்த்தீங்கன்னா சப்போட்டா செடி அப்படின்ட்டு நிறையா வச்சுருந்தாங்க. சப்போட்டா மரத்துலேயும் பார்த்தீங்கன்னா நல்லா காய் பிடிச்சிருந்துச்சு. சப்போட்டா ஒட்டியே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஒரு சீத்தா மரமும் இருந்துச்சுங்க. அதுலேயும் வந்து சீத்தா பிஞ்சு இருந்துச்சு. அதாவது எல்லா சீசன்லேயும் எல்லா காய்கறிகள் பழங்கள் கிடைக்கிற மாதிரி இருந்துச்சுங்க. கரும்பு அப்படின்ட்டு எல்லாமே வச்சுருந்தாங்க. ஒன்றா நம்ம வீட்டை விட்டு வெளியே வந்தோம் அப்படின்ட்டா நம்மளுக்கு தேவையான பழங்கள் கிடைக்கிற மாதிரி இருந்துச்சுங்க. ஏதோ ஒரு பழம்னாவது நம்மளுக்கு கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சுங்க. இது எல்லாத்த விட முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, வீட்டை ஒட்டியுமே கட்டுத்தரைங்க. கட்டுத்தரைக்கும் வீட்டுக்கும் இடையில வந்து ஒரு உயிர்வேலி இவ்வளோதாங்க. உயிர்வேலி இதுவும் பார்த்தீங்கன்னா மரங்களும் முள், இடையில வந்து காகித பூச்செடி. இதில் இன்னொரு ஸ்பெஷல் ஐட்டம் என்ன அப்படின்னா ரோஸ் குச்சியும் வச்சுருந்தாங்கங்க. பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வேலிக்கு வேலியும் வளர்த்த மாதிரி ஆச்சு, ரோஸ் செடிக்கு ரோஸ் செடியும் வளர்த்த மாதிரி ஆச்சுங்க. அட் the எண்டில் இந்த வேலியோட எண்டில் பார்த்தீங்கன்னா பிரண்டை, வெத்தலை கொடி அப்படின்ட்டு எல்லாமே வச்சுருந்தாங்க. பிரண்டை செடியெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்பவே சூப்பராக வந்துருந்துதுங்க. கிட்டத்தட்ட வந்து ஒரு பத்து வீட்டுக்கு மேலே வந்து இந்த பிரண்டை யூஸ் பண்ணி சட்னி அரைக்கலாம் அந்த அளவுக்கு இருந்துச்சுங்க. நல்லா பிரண்டையும் ரொம்பவே ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சு. வெத்தலை கொடியும் பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக இருந்துச்சுங்க. அதுக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா இந்த வீட்டு செலவுக்கு தேவையான தண்ணி காய வைக்கிறதுக்கு தேவையான விறகு அப்படின்ட்டு எல்லாமே அந்த பேக் சைடில் மரவு மரவாகவும் வந்துடுது. நம்ம வீட்டில் வந்து ஒரு இயற்கையோடு அமைந்த சூழல் அப்படிங்கிற மாதிரியும் இருந்துச்சுங்க. எல்லாரும் மிக்சி கிரைண்டர்னு போகிற இந்த காலத்தில் ட்ரெடிஷ்னலாக வந்து வெள்ளைக்கல் செக்கு, வெள்ளைக்கல் அம்மியும் வாங்கியிருந்தாங்க. அதாவது வெள்ளைக்கல் ஆட்டாங்கல், வெள்ளைக்கல் அம்மிக்கல்லும் வாங்கியிருந்தாங்க. கருங்கல்லை காட்டிலும் இது வந்து ரொம்பவே நல்லது அப்படின்னு சொல்லி வாங்கினதா சொன்னாங்க. எனக்கு எக்ஸாக்ட் ரீசன் தெரியலைங்க. வாசல் ஒட்டியும் பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன இட்லி பூச்செடிங்க. ரொம்ப பெரிய இட்லி பூ மரமாக வளராமல் இந்த சின்ன சின்னதாக தலையுள்ள அந்த அளவுக்கு வந்து இட்லி பூச்செடியும் தேவையான ரோஸ் செடியும் இருந்துச்சுங்க. ஒரு ஃபங்க்ஷனுக்கு போனோம்னா ஒரு சிம்பிளாக ஒரு ரெண்டு ரோஸ் வைக்கிற மாதிரி ஒரு கம்மியான அளவு ரோஸ் செடியும் இருந்துச்சுங்க. இந்த மரம் பார்த்தீங்கன்னா புதுசாக ஆட் பண்ணதாக சொன்னாங்க. ரொம்ப அடர்த்தியெல்லாம் வந்து இலைகள் வராது, பூக்கள் வேணால் நல்லா பிடிக்குங்க. ஒரு பர்பிள் கலரில் வந்து பூ இருக்கும். இது வந்து புதுசாக ஆட் பண்ணதாக சொன்னாங்க. நாளைக்கு தழைஞ்சு வந்தால் சூப்பராக இருக்குன்னு சொன்னாங்க. இந்த வியூ பார்த்தீங்கன்னா எனக்கு ரொம்ப பிடிச்ச வியூன்னு சொல்லலாங்க. வீட்டிலேருந்தே வந்து நம்ம ஜன்னல் வழியாக கட்டுத்தர தெரியறதுங்க. இது வந்து ரொம்ப ஒரு சூப்பரான வியூங்க. வீட்டு பக்கத்தில் கட்டுத்தரை இருக்கிறதெல்லாம் வந்து ரொம்ப கொடுத்து வச்சவங்க அப்படின்னு தான் சொல்லணும். வீட்டு பக்கத்தில் கட்டுத்தரை இருந்தால் நம்ம ரிலாக்ஸ் ஆகணும் அப்படின்னா கூட கட்டுத்தரைக்கு போய் மாடுகனை பார்த்தோம்னா ரிலாக்ஸ் ஆகிக்கலாம். வெளியே பார்த்தீங்கன்னா ஓலை போட்டு கீத்து கொட்டாய் மாதிரி மேய்ஞ்சிருந்தாங்க. சம்மருக்குலாம் பார்த்தீங்கன்னா வெயில் சூடு வந்து இறங்காது. மீண்டும் அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது Gramathu Sittu.
இந்த.